திருமுருகன் காந்தி உள்ளிட்ட பதினேழு பேர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமைக்கு கண்டனம் தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் இன்று கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக இன்று காலை பத்து மணி அளவில் கண்டன போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அவர் வெறுமனே எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு வல்லரசுகள் இணைந்து ஐநா மனித உரிமை பேரவையிலே ஈழத்தமிழர்களுடைய பெயரை பயன்படுத்தி ஈழத்தமிழர்களை ஏமாற்றுகின்ற வகையிலே பொறுப்பு கூறலை ஒரு உள்ளக விசாரணைக்குள் முடக்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அநியாயம் செய்கிற வகையிலே நடந்து கொண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அம்பலப்படுத்தி அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு தெளிவான உண்மைகளை வெளிப்படுத்துகின்ற வகையிலே செயல்பட்டு கொண்டு வந்திருந்த நபர்கள். ஆகவே இன்றைக்கு தமிழ் மக்கள் வேறு தரப்புகளுடைய பிரச்சாரங்களை நம்பி இன்றைக்கு நாங்கள் நடுத்தரவில் இருக்கிற வகையிலே பொறுப்பு கூறலும் இல்லாமல் அரசியல் தீர்வும் இல்லாமல் இருக்கிறதென்றால் திருமுருகன் காந்தி போன்ற ஆழமான அரசியலை வெளிப்படுத்தி கொண்டு இருந்த நபர்களுடைய கருத்துக்களை கேட்காமல் நாங்கள் சிந்தித்தபடியால் தான் எங்களுடைய முயற்சிகள் அவருடைய விடுதலை உறுதிப்படுத்துகின்ற வரைக்கும் தொடரும்.
ஈழத்தமிழர்களினுடைய பிரச்சனையை ஐநா சபை கொண்டு வரை கொண்டு சென்று தொடர்ச்சியாக ஐநா சபைக்கு, ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு சென்று ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை முற்று முழுதாக எடுத்து கூற எடுத்து கூறி வந்த திருமுருகன் காந்தியையும் அவர்களது தோழர்களையும் மிக மோசமான குண்டர் தடுப்பு சட்டத்திற்குள் கைது செய்தது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயமாகும். தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக சொல்லக்கூடிய தமிழக அரசு இவ்வாறான கைதுகளை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகல கட்சிகளும் சகல அமைப்புகளும் ஒன்றிணைந்து திருமுருகன் காந்தியை விடுவிப்பதற்கான ஆவண செய்ய வேண்டும்.